வணக்கம் நண்பர்களே. மனிதாபிமானம், மனித நேயம் இதற்கான அர்த்தம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. மனிதாபிமானம்னா என்ன அப்படிங்கிறது கூட சிலர் அதை பத்தி யோசிக்கிறது கூட இல்லை அப்படின்னா பார்த்துக்கோங்க. மனிதாபிமானம், மனித நேயம் இதெல்லாம் ஒரு கண்காணா இடத்துல எங்கேயோ தூரமா தொலைஞ்சு போன மாதிரியான ஒரு ஃபீல். இப்போ மனிதாபிமானம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இதோ ஒரு கதையை நாம பார்க்கலாம். ஒரு பாப்புலரான ஹோட்டலுக்கு ஒரு பெரிய மனுஷன் சாப்பிட்றதுக்காக போனாரு. அங்க போனோடனே தனக்கு தேவையான சாப்பாடை ஆர்டர் செஞ்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ ஜன்னல் ஓரமா ரெண்டு கண்ணு ஹோட்டல் அறைக்குள்ள எட்டி பார்த்துச்சு. சாப்பாடு மேஜைகள்ல நிறைஞ்சிருந்த உணவு பதார்த்தங்களை ஏக்கத்தோட பார்த்துச்சு. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த நபர் அந்த சிறுவனை உள்ள வருமாறு சைகை செஞ்சாரு. அந்த குட்டி பையன் உள்ள வந்தான். அவனுடைய குட்டி தங்கச்சியும் அவனோட இருந்தா. அந்த குட்டி பையன்கிட்ட என்ன வேணும் அப்படின்னு அவர் கேட்க, அவருடைய தட்டையே அப்படியே உத்து பார்த்து சிரிச்சான். உடனே அது மாதிரி இன்னும் ஒரு பிளேட்டை அவர் ஆர்டர் கொடுத்தாரு. உடனே அந்த ஃபுட்டும் அந்த டேபிளுக்கு வந்துச்சு. அந்த ஃபுட்டை பார்த்தோன்னே அந்த சிறுவன் ரொம்ப அவசர அவசரமா சாப்பாட்டுல கை வைக்க தொடங்கினான். அப்போ அந்த சிறுவனுடைய கைய இன்னொரு பிஞ்சு கை தடுத்துச்சு. தடுத்தது வேற யாரும் இல்ல, அவனுடைய தங்கச்சி தான். தன்னோட கைய ஏன் தங்கச்சி தடுத்து நிறுத்துறா அப்படிங்கிறத அந்த சின்ன பையன் புரிஞ்சுக்கிட்டான். உடனே ரெண்டு பேரும் வாஷ்பேஷனுக்கு போய் கையை கழுவிட்டு வந்து திரும்பவும் அமைதியா உக்காந்து அந்த உணவை ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்டாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு வார்த்தை கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே இல்லை. சாப்பிட்டு முடிச்சதும் அந்த சின்ன பையன் சாப்பாடு வாங்கி கொடுத்தவரை பார்த்து கனிவோடு சிரிச்சான். அதுக்கப்புறம் அவன் எதுவுமே சொல்லல. அண்ணனும் தங்கச்சியுமா சேர்ந்து அமைதியா ஹோட்டலை விட்டு வெளியில போயிட்டாங்க. அது வரைக்கும் அந்த குழந்தைங்க சாப்பிட்டதை ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்த அவரு தன்னோட ஃபுட்டை சாப்பிட மறந்துட்டாரு. அதுக்கப்புறம்தான் அவரு தன்னோட ஃபுட்டை சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பில் கேட்டாங்க. பில் கேட்டதும் ஹோட்டல் ஓனர் பில்லுக்கு பதிலா ஒரு கவரை கொடுத்து அனுப்பினாரு. அதை பார்த்ததும் அவருக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அவருடைய கண்கள் கலங்க ஆரம்பிச்சிடுச்சு. பில்லுல தொகை எதுவும் எழுதப்படல. அதுல எழுதப்பட்டிருந்த வாக்கியம் இதுதான்: மனிதாபிமானத்துக்கு பில் போட எங்களிடம் இயந்திரம் இல்லை, உங்களுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஓனர் எழுதியிருந்தாரு. இப்படிதாங்க நாம ஒருத்தர் செய்யக்கூடிய அந்த மனிதாபிமானத்தினால செய்யக்கூடிய ஒரு உதவி அடுத்தவங்களுடைய மனசையும் கரைய செய்யும். நம்மளால இயன்ற உதவிகளை இல்லாதவங்களுக்கு நாம செய்வோம். மனிதாபிமானம் மனித நேயம் வளர்வதற்கு நாமும் ஒரு காரணமாக இருப்போம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.